ஹாலில் அமர்ந்து ரீனாவை கொஞ்சிக் கொண்டிருந்த போது வாசலில் ஆளரவம், கூடவே பெண்களின் கிசுகிசுப்பு. இதுதான் வனிதா வீடு பார், எத்தனை பெருசா பங்களா மாதிரி இருக்குன்னு. வர யோசிப்பாதான், ஆனா வந்தா 300-400 ரூபாய் அன்பளிப்பா கொடுப்பா, அதான் அழைக்கலாம்னு வந்தேன். அட, இது சித்தி குரலாச்சே. வனிதா எழுவதற்காக ரீனாவை சோபாவில் கிடத்திய போது சித்தி மகள் சுந்தரியின் குரல். வனிதாக்கா வந்தா அவங்கள வளையல் போட விடுவீங்களாமா? நல்ல கதை, எவ விடுவா? தத்து குழந்தையெல்லாம் குழந்தையாயிடுமா? வயிறு மலர்ந்தவங்களத்தான் என் மருமகளுக்கு வளையல் போடணும். வனிதாவை ஏதாச்சும் சொல்லி தட்டி கழிச்சிடுவேன். வனிதாவுக்கு திக்கென்றது. காலின் பெல் ஒலித்தது. முகக்கலக்கத்தை மறைக்க வலிந்து புன்னகையை மலர விட்டபடி கிரில் கேட்டை திறந்து ஒதுக்கினாள் வனிதா. வாங்க சித்தி. வா சுந்தரி, இதுதான் ரீனாவா? கேள்விப்பட்டோம். ஆமாங்க சித்தி, 8 மாசமாச்சு. யாருக்கும் சொல்லல. நீ சொல்லாட்டி தெரியாமலா போகும்? நீ தத்தெடுத்த 2ஆம் நாளே நம்ம சொந்த பந்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. இப்பெல்லாம் மொபைல் போன்லயே நியூஸ் பறக்குது. புன்னகைத்தபடி இருவருக்கும் குளிர்பானம் கொடுத்தாள் வனிதா. என் மருமக சித்ராவுக்கு நாளைக்கு வளகாப்பு, சாயந்தரம் 4 மணிக்கு. உன்னை அழைக்கிறதுக்காக வந்தேன், தவறாம வந்துரு என்ன என்றாள் சித்தி. கண்டிப்பா வரேன் சித்தி. சரி வனிதா, நாங்க கிளம்புறோம், இன்னும் 4 வீட்டுக்கு சொல்லணும். சித்தி வீட்டு வாசலில் வனிதாவின் கார் வந்து நின்றதுமே உள்ளே எல்லாரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து நக்கலாய் சிரித்துக் கொண்டனர். ரீனாவை இடுப்பில் சுமந்தபடி வனிதா நுழைந்தாள். என்ன தைரியத்துல வர்றா ஒரு அனாதை குழந்தைய தூக்கிட்டு? யாரோ யாரிடமோ முணுமுணுத்தது வனிதாவுக்கும் கேட்டது. வா வனிதா, உன் குழந்தையா? எப்ப பிறந்துச்சு? சொல்லவே இல்லையே என்று தெரியாதது போல் கேலி தொனிக்க கேட்டது ஒரு அழுகிய மனம். வனிதாக்கா, உங்க வளகாப்பு எப்ப நடந்துச்சு? எனக்கு சொல்லாம ஃபங்க்ஷனா நடத்திட்டீங்களே. இது அடுத்தது. குழந்தை பிறந்தப்புறமும் அப்படியே கன்னி பெண்ணாட்டம் சிக்கன் இருக்கிய வனிதா. இது மற்றொரு தெரிந்த மனம். தெரிந்தும் தன்னை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக தெரியாதது போல் இவர்கள் வீசும் கணைகளுக்கு புன்னகையை மட்டுமே பதிலாக தந்து பெண்கள் மத்தியில் போய் அமர்ந்தாள் வனிதா. எல்லோருக்கும் ஸ்வீட்டும் குளிர்பானமும் வழங்கிய பின் நிகழ்ச்சி ஆரம்பமானது. முதல்ல நாத்தனாங்கிற முறையில என் மகள் சுந்தரி வளையல் போடுவா, அப்புறம் நான், அதுக்கப்புறம் சம்மந்தி அம்மா. அவங்க போட்டு முடிச்சதும் நான் கூப்பிட கூப்பிட மத்தவங்க என்ன என்று பொதுவாக சொல்லிட்டு சுந்தரி நீ ஆரம்பி என்றாள் சித்தி. முக்கிய மூவரும் வளையல் அணிவித்ததும் நீங்க வாங்க நீங்க வாங்க என்று ஒவ்வொருத்தராய் அழைத்தாள் சித்தி. ஆயிற்றும் ஏறத்தாழ எல்லோருமே வளையல் அணிவித்து விட்டனர். இனி வனிதா ஒருத்தி மட்டும் தான் பாக்கி. ஆனால் வனிதாவை சித்தி ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. ஆரத்தி தட்டை ரெடி பண்ணுங்க என்ற நிகழ்ச்சியை முடிப்பதற்கு அறிகுறியாக சித்தி குரல் கொடுத்ததுமே ரீனாவை தூக்கி கொண்டு அவசரமாக எழுந்தாள் வனிதா.
அவள் வளையல் போடத்தான் எழுகிறாளோ என்று பயந்த சித்தி பதை பதைப்புடன் தடுத்தாள். உட்காரு வனிதா, உட்காரு, வளையல் எண்ணிக்க சரியா போச்சு, இதுக்கு மேல சாஸ்திரப்படி போடக்கூடாது. தன் வழக்கமான புன்னகையை உதிர்த்த வனிதா, நான் வளையல் போடல எந்திரிக்கலைங்க சித்தி, அன்பளிப்ப கொடுத்துட்டு கிளம்புனாம்னு எந்திரிச்சேன், வீட்டுல அவசர வேலை இருக்கு. சித்திக்கு முகத்தில் அடித்தாற் போல் இருந்தது. சங்கடத்துடன் நெளிந்தாள். வனிதா விர்ரென சித்தியின் மருமகளிடம் போய் 500 ரூபாய் கொண்ட கவரை அளித்தாள். பின் கூடியிருந்த உறவினர்களிடம், இதுதான் ரீனா, 8 மாசத்துக்கு முன்னால தத்தெடுத்தோம், யாருக்கும் நாங்க சொல்லலனாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்றாள் வனிதா. உடனே கேலி புன்னகையும் நக்கல் சிரிப்பும் அங்கே எழுந்தது. அதாவது வயிறு அசலுக்கு மலர்ல, ஆனாலும் தத்த தூக்கிட்டு மலர்ந்தாப்ல வளைகாப்புக்கு வந்துட்ட என்று ஒரு பெருசு நஞ்சை உமிழ்ந்ததும் எல்லோரும் வீடதிர சிரித்தனர். கேலி சிரிப்பை தன் புன்னகையால் அலட்சியம் செய்தபடி தொடர்ந்தாள் வனிதா. குழந்தையை எல்லாருக்கும் காட்டிட்டு போகலான்னு தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்தேன். ரீனாவை தத்தெடுத்ததுல இருந்து எங்களுக்கு அதிர்ஷ்டம் கூரைய பிக்குது. அவரோட கம்பெனில அவரை மிகச்சிறந்த மார்க்கெட்டிங் மேனேஜர்னு பாராட்டி சம்பளத்தை 4 பங்கு உயர்த்திட்டாங்க. எனக்கும் எதிர்பாராத பதவி உயர்வு கிடைச்சு சம்பளம் இரட்டிப்பாயிருச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஆபீஸ் பதவி உயர்வையெல்லாம் தாண்டின ரொம்ப ரொம்ப பெரிய பதவி உயர்வு ஒண்ணு எங்க ரீனாவோட அதிர்ஷ்டத்தால எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தயக்கம் இல்லாம தாழ்வு மனப்பான்மை இல்லாம தலை நிமிர்ந்து வந்து போகும்படியா கடவுள் எனக்கு கிருபை புரிஞ்சிட்டார். எல்லாம் எங்க ரீனா வந்த வேலைதான். இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்த மாதிரி இன்னும் 5 மாசத்துக்கு பிறகு நடக்கவிருக்கும் என்னோட வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கும் வரணும், அவ்வளவுதான். அந்த வீடே வெக்கத்தில் ஆழ்ந்தது. அவசர அவசரமாக, வனிதா வனிதா, நீயும் சித்ராவுக்கு வளையல் போடு, இன்னும் எண்ணிக்கை பாக்கி இருக்கு என்றாள் சித்தி. சாரிங்க சித்தி, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று வாசலை நோக்கி நடந்தாள் வனிதா. கதவருகே சென்றவள் திரும்பி உறவினர்களிடம் புன்னகையுடன் சொன்னாள், என்னோட வளகாப்புல எண்ணிக்கையெல்லாம் நான் பார்க்க போறதில்ல. வந்தவங்க எல்லாருமே எனக்கு வளையல் போடலாம். அவங்களோட வயிறு மலர்ந்திருந்தாலும் சரி மலராட்டாலும் சரி, மனசு மலர்ந்திருந்தா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் 2 தினங்களில் அவளுக்கு திருமணம். அவள் வீட்டை தாண்டி சென்ற என்னை ஏதோ ஒரு குரல் அழைத்தது. ஏலே மக்கா, திரும்பி பார்த்தேன். பூத்தும் பூக்காத மல்லிகை போல் அலமேலு நின்று கொண்டிருந்தாள் அவள் வீட்டு வாசலில். உள்ளே வா என செய்கை காட்டினாள். சற்றே பதட்டத்தோடு தான் சென்றேன். ஓர் ஓட்டு வீடு, அதில் ஒரு நாற்கட்டில், மூலையில் ஒரு தொலைக்காட்சி பெட்டி, அதன் அருகே ஒரு நெகிழி நாற்காலி. அந்த நாற்காலியில் என்னை அமர சொன்னாள். அவள் கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். தண்ணி குடிக்கிறியா இல்ல வேண்டாம். என்ன சொல்லு, செவலட்ட ஏதாவது சொல்லணுமா? அவள் முகம் முற்றாக வாடியது. தொலைக்காட்சியில் ஒளிந்த ஏதோ ஒரு பாடலை பார்ப்பது போல மௌனித்திருந்தாள். வந்த வார்த்தை தொண்டைக்குள்ளேயே திக்கித்து நிற்கிறது. பல கட்ட ஆய்வு போல சொல்லவா வேண்டாமா என. செவல கருப்பும் கலையுமாக கலகலப்பாக பேசி எவரையும் கவரக்கூடியவன். என்னை விட சற்று மூப்புதான். ஆனாலும் உற்ற நண்பனை போலதான் நடத்துவான். கோவில் கொடை, உவரி திருவிழா, ஊரில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகள், சுப விழாக்கள் என எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு யுவதியை கவர்வான். கவர்வதற்காகவே அலைவான். அதற்காக நிறைய மெனக்கெடுவான். தென்னை மரத்தில் சேலையை சுற்றிவிட்டாலும் ஃபிகர் எப்படி என்பதை ஆராய்ந்து ஏமாந்தால்தான் அவன் கண் அடைபடும். அதது அன்றோடு முடிந்துவிடும் என்பதுதான் அவன் தனித்த தருதலைத்தனம். அக்கம் பக்கம் வீட்டு அக்காக்கள் கூடி தெருவில் அமர்ந்து பீடி சுற்றுவார்கள். அலமேலுவும் அவர்களில் ஒருத்திதான். ஏதோ தூரத்து உறவின் முறையை தோண்டி அலமேலுவை அத்தை மகள் என கிண்டல் செய்வான் செவலை. அவள் கண்டு கொள்ளவே மாட்டாள். தெருவில் போகும் போதும் வரும்போதும் அவளையே பார்ப்பது, வெடித்து சிரிக்கும் அளவிற்கு ஏதோ ஒன்றை நகைச்சுவை பொங்க செய்வது, சாடையாக அவளையே பேசுவது என பெண்ணை ஈர்க்கும் வித்தை அத்தனையும் செய்தான். அப்படித்தான் ஒரு நாள் நானும் செவலையும் தெருவில் வந்து கொண்டிருந்த போது அலமேலு மட்டுமே பீடி தட்டோடு அமர்ந்திருந்தாள். என் தோள்களில் அழுத்தி, மக்கா லே, அலமேலு கிட்ட அவளை நான் லவ் பண்ணுதேன்னு சொல்லல என்றான். நீ ஒருத்திய லவ் பண்ணா பரவாயில்ல, ஓராயிரம் புள்ளைய லவ் பண்ணுவ, அதுக்கு நானா பலிக்கடா, போடா போடா. அம்மா மேல சத்தியம்ல மக்கா, இப்ப அவளை மட்டும்தான் லவ் பண்றேன், சொல்லு போ மக்கா என கெஞ்சினான். நான் மெல்ல சென்று அவள் அருகில் அமர்ந்து கொண்டேன். அவள் பீடி தட்டில் உள்ள பிளேடு ஒன்றை எடுத்து என் நகத்தை வெட்டுவது போல பாவலா செய்து கொண்டே, ஏட்ட செவல உன்ன லவ் பண்றானா என்றேன். அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. கவிழ்ந்தவாறு சிரித்தாள். எனக்கு சிறு ஆறுதல். நினைத்து கொண்டேன், இது ஏற்கனவே அரும்பிய காதல், என் பங்கு எதுவும் இல்லை என்று. அதன் பிறகு வழக்கமான காதலர்களின் சேட்டைகள் அனைத்தும் சுபமாக நடந்தேறியது. இடையில் தகவல் தொலைத்தொடர்பு பொருட்கள் பரிமாற்றம் மட்டும்தான் என் பங்கு. ஒரு நாள் நள்ளிரவு 1 மணி இருக்கும். என்னை காவல் வைத்துவிட்டு அலமேலுவும் செவலையும் அலமேலு வீட்டிற்கு அடுத்ததாக ஓர் ஆளற்ற வீட்டில் ஒதுங்கினார்கள். பேரச்சத்துடன் ஓர் இருட்டில் ஒளிந்திருந்தேன். சிறிது நேரத்தில் டம் டம் என எவரோ அடிக்கும் ஓசை கேட்டது. நடுநடுங்கி போனேன். அலமேலுவின் கூந்தலை பற்றி கொண்டு அவள் தாய் இழுத்து கொண்டு சென்றாள். சிறிது நேரத்தில் செவலை லுங்கியை மடித்து கட்டி கொண்டு என்னை கவனிக்காதது போன்று கடந்து சென்றான். என்னை காட்டிக் கொடுத்து விடக்கூடாது என்கிற தூய எண்ணம் தான் அது. எனக்கு பயமும் சோகமுமாய் அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. எனக்கு செவலையை விட அலமேலுவைத்தான் ரொம்ப பிடிக்கும். செவலைக்கு அலமேலு பலரில் ஒருத்தி என்றால் அலமேலுக்கு ஆண்வாடையே செவலைதான். அவள் ஓர் அபலை பெண். திடீரென கிடைத்த அதீத அன்பில் திக்குமுக்காடி அவன் விருப்பத்திற்கு இசைந்திருக்கிறாள். மிகுந்த மன உளைச்சலாக இருந்தது. மறுநாள் செவலையை பார்த்தேன். அவன் எப்போதும் போல் இருந்தான். எந்த சலனமும் இல்லை அவனிடம். ஆச்சரியமாக இருந்தது. அஞ்சி அலமேலு வீட்டு பக்கமே போகவில்லை நான். ஒரு வாரம் கழித்து சென்றேன். வீட்டுக்குள்ளிருந்த அலமேலு என்னை பார்த்ததும் வேகமாக வாசலுக்கு வந்தாள். வாசலின் முன் அமர்ந்து ஓலைப்பெட்டியை பின்னிக் கொண்டிருந்த அவளின் தாயின் பின்னால் நின்று இரு விரல்களை காட்டி ஏதோ செய்கை காட்டினாள். எனக்கு ஒன்றுமே விளங்காமல் சென்று விட்டேன். பிற்பாடு செவலையிடம் சொன்னேன், 2 மணிக்கு அவி அம்மா பீடி கம்பெனிக்கு போயிருவாவ, அந்த நேரத்துல அவட்ட போய் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு வா என்றான். சென்றேன். தடாகத்தில் தவிக்கும் மீனை போல கண்கள் நிரம்ப நீர் அவளுக்கு. பரிதாபமாக இருந்தது. எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ள பாக்குறாங்க, அவியலை என்னைய கூட்டிட்டு போவ சொல்லு என உடைந்த குரலில் சொன்னாள். ஓரிரு தங்க மோதிரங்களை தந்து இதை வச்சு ஏற்பாடு பண்ண சொல்லு என்றாள். ஏதோ மனதில் ஒரு உற்சாகம் எனக்கு. செவலைக்கும் அலமேலுக்கும் கல்யாணம் நடந்தால் அதுவே எனக்கு பிறவி பலனாக தோன்றியது. அவனிடம் மோதிரத்தை கையளித்தேன். கல்யாணம் பண்ணணுமாம்ல, கூட்டிட்டு போய் என்றேன். நெடுநேரம் யோசித்தான். கல்யாணத்துக்கு நான் இன்னும் தயாராகல, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துதான் கட்டுவனாம்னு சொல்லு என்றான். ஏ கிறுக்கு, அவளுக்கு அவிய வீட்டுல மாப்பிள்ள பாத்துட்டாவலாம் என படபடப்பாக சொன்னேன். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் வேணும்னா அவளை காத்திருக்க சொல்லு, இல்லனா வீட்டுல பாக்குற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட சொல்லு என்றான். அவன் கழுத்தை நிறுத்திவிட வேண்டும் போல் தோன்றியது. நடந்ததை அவளிடம் சொன்னேன். எதுவுமே சொல்லவில்லை அவள். எப்போதும் போல கண்கள் நிறைந்து வெடுக்கென வீட்டிற்குள் சென்று விட்டாள். அதன் பிறகும் அவள் வீட்டின் முன் அடிக்கடி செல்வதுண்டு. அவளை காண இயலவே இல்லை. வெயிலில் கருகும் மீசலை போல குற்ற உணர்ச்சியால் செத்து கொண்டிருந்தேன். அவளுக்கு திருமணம் என்கிற செய்தி கொஞ்சமாய் ஆறுதல் தந்தது. திருமணத்திற்கு முன்பு ஒருமுறை அவளை சந்தித்து விட வேண்டும் என்பது என் அவா. அப்படித்தான் அந்த நாள் வந்தது. மௌனமாக இருந்தவளை சொல்லு, செவலட்ட ஏதாவது சொல்லணுமா? அவள் விழி இப்போதும் நிறைந்து விட்டது. எனக்கு அவள் காலில் விழுந்து அழ வேண்டும் போல் இருந்தது. பாதி அழுக்குரலில் ஆமா என்றாள். நான் இப்ப அவன்கிட்ட பேச மாட்டேன் என்றேன். எனக்காக ஒரே ஒருக்கா பேசு என்றாள். நான் எதுவுமே பேசவில்லை. பெருங்காட்டுக்குள் தனித்திருப்பதை போன்று மனம் படபடத்தது. அவனுக்காக என்னால காத்திருக்க முடியல. நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லு என்றாள். அந்த வார்த்தையை என்னால் எதிர்கொள்ள முடியவில்லை. இத்தனைக்கும் பிறகு தன்னுடைய தவறுதான் என தன்னை நோகிற அளவுக்கான பரிசுத்தமான காதல் பரிதாபமாய் ஏமாற்றப்பட்டுள்ளது. இந்த பேரவல செயலில் எனக்கும் பங்குள்ளது. என் கண்கள் நிரம்பியது. வெடித்து அளவா முடியும். அடக்கிக் கொண்டு விறுவிறுவென வெளியேறினேன். கட்டறுந்த கால்நடை போல கால் போன திசையில் வானம் பார்த்த காட்டில் அலைந்தேன். கிட்டத்தட்ட கால் இடறி கால் முட்டி மூழ்கும் அளவிலான ஓர் ஓடையில் விழுந்தேன். முழுதாய் மூழ்கினாலும் பாவம் போய்விடுமா என்ன? வண்ணம் மாறும். வழி தோய்ந்த எண்ணத்தை என்ன செய்வது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.